சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 5/4/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் பார்க்குறதுக்கு ஒரு 3 விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. 3ல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சினை மாடு ரெண்டாம் மீத்து கிடாரி இருக்குதுங்க. ஒரு பால் மயிலில் வரக்கூடிய ஒரு மயில கிடாரி, சோ குவாலிட்டியான காங்கேயம் கிடாரி, தெளிவான கிடாரி பிறவீட்டில் இருக்குதுங்க. அதுபோக முதலாவதாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உம்பளச்சேரி குட்டை மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காலை கண்ணோடு இருக்குது. நம்ம ஏற்கனவே இந்த மாட்டை வந்து நம்ம பதிவு போட்டிருந்தோம். ஒரு இடத்துக்கு நம்ம கொடுத்துருந்தோம். அதை வந்து கம்ப்ளைண்ட்னு சொல்லி திருப்பி போட்டிருந்தாங்க. 1/4 லிட்டர் பால் கூட இல்லை அப்படின்னு சொல்லி திருப்பி போட்டிருந்தாங்க. நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்தன்னைக்கு அடுத்த நாளே நம்ம வீடியோ போட்டிருந்தோங்க. கம்ப்ளைண்ட் மாடு திரும்பி வந்திருக்குது. ஜல்லிக்கட்டு காளைக்கு வந்து தெளிவான செவலை மர காலை கண்ணோடு இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தோம். விருப்பம் இருக்கிறவங்க எடுக்கிற மாதிரி தான் எடுத்துக்கலாம்னு போட்டிருந்தோங்க. நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 நாள் நம்ம இடத்துல வந்து ரெண்டு நேரம் டெய்லியும் வந்து ஒரு 18 நேரம் கறந்தாச்சுங்க. அவங்க சொன்ன மாதிரி கறவை திறனில் குறைவோ இல்லை தீவனத்தில் எடுக்கிறதுல குறைபாடோ அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை பதிவு இன்றைக்கி போட்டுடலாம் அப்படிங்கிறக்காக தான் மறு விற்பனை பதிவு போட்டிருக்கிறோமுங்க. பால் நேரம் 1.5 லிட்டர் பாலுக்கு தாராளமாக வந்துருச்சுங்க. சாதாரணமாக காட்டில் மேயுது, சிம்பிள் நல்லா திங்குதுங்க, வரத்துட்டு சாப்பிட்டுக்குது, வைக்கோல் நல்லா சாப்பிட்டுக்குது, 2 நேரம் நல்லா தவிடு குடிச்சிக்குது. மற்றபடி எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. இந்த வீடியோவில் நம்ம கறந்து காமிக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நேரம் 1.5 லிட்டர் பாலுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோமுங்க. அதாவது அவங்க சொன்ன கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாலே வந்து சுரக்க மாட்டேங்குதுனாங்க. ரெண்டாவது வந்து 1/2 லிட்டர் தான் இருக்குதுனாங்க, 3/4 லிட்டர்னாங்க. அப்புறம் மாடு வந்து பால் கறக்கும் போது படுத்துக்குதுனாங்க. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இது வரைக்கும் எதுவுமே இல்லைங்க. இல்லாதங்காட்டி தான் நம்மளும் தைரியமாக மாடு விற்பனை பதிவு போட முடியுதுங்க. இந்த மாடு கொண்டு போகிறவங்க தாராளமாக கொண்டு போகலாமுங்க. பணமே கொடுக்காம நீங்கள் ஒரு வாரம் கறந்துட்டு பணம் கொடுக்கலாமுங்க. மாடு வந்து எந்த தொந்தரவும் இருக்காது. கறவைக்கு உதைக்கிறதோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. தொந்தரவு இல்லாமல் கறக்கக்கூடிய மாடு. அதே மாதிரி உங்களுக்கு காலில் எடுத்து உதைக்கிறதோ அந்த மாதிரி எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நல்லா கறக்கூடிய மாடுங்க. நேரம் 1.5 லிட்டர் கறவை இருக்குதுங்க. காலையில் 1.5 இருக்குது, சாயங்காலம் 1.5 இருக்குது. பணமே கொடுக்காம நீங்கள் கறந்து பார்த்து ஒரு வாரம் கழித்து பணம் கொடுத்தாலும் நம்ம முழு சம்மதம் முழு உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோமுங்க. மாட்டோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. நல்ல ஜல்லிக்கட்டுக்கு வந்த செவலை மர காலை கண்ணோடு இருக்குதுங்க. நல்ல கையால் ஊக்கம் இருக்குது. மாடு நல்லா வாய்க்கடிச்சிருக்குது. பால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கெட்டித்தன்மையாக இருக்குதுங்க. உம்பளச்சேரி மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே தெளிவாக மருத்துவ குணம் நிறைந்த பால்னு சொல்லி குட்டை மாடுகளை அதிக அளவு விரும்பி வாங்குவாங்க. அதே மாதிரி இந்த மாடும் வந்து பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி மாடு குட்டை மாடுங்க. ஒரு 3 அடி உயரம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. மாட்டுக்கும் சுழி சுத்தம், கண்ணுக்கும் சுழி சுத்தமாக இருக்குங்க. கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரி நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை 29,000 ரூபாய். கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். 2 நேரம் வந்து கறந்து பார்த்தாலும் தாராளமாக கொண்டு போவாங்க.
குப்பையில் கொண்டு போய் கட்டோம்னாலும் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாய் கடிச்சிருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு திரும்பி வரும்போது மாடு இந்த கண்டிஷனில் இல்லைங்க. ரொம்ப ஒட்டி போய் டொக்குலேருந்து போய் வந்துச்சுங்க. நம்மகிட்ட நல்ல முறையாக மேய்ஞ்சு நல்லா 2 நேரம் தண்ணி குடிக்குது. இது காலையில் நேரம் ஒரு 8 மணி 8:30 மணிக்கு எடுத்த வீடியோங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேசாக வயிறு நம்பாமல் இருக்கும். 10 மணிக்கும் போது மாடு ஜம்முன்னு வயிறு நம்பிக்கும். நல்லா வாய் கடிச்சு இருக்குதுங்க. எந்த தீவனத்தையும் கழிக்கிறது கிடையாது. நல்ல குணகுணமாக இருக்குது. நேரம் 1.5 லிட்டர் பால் கறக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிற கிடாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 மாதங்களான இன்னும் பல் போடாத நல்ல பெருவீட்டில் வரக்கூடிய கிடாரி, மயில கிடாரி, நல்ல சோ குவாலிட்டியான முகத்துலைங்க, கொம்பு தலையில் இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. தையல் ஊக்கம் தெளிவாக இருக்கும். கண்ணாமொழி கொம்பு தலையில் திமிழ் ஏத்தத்தில் மாடு நல்லா உடசலில் வாழை இருக்கிறதுல மடிகாம்பு சுத்தத்தில் நல்ல குவாலிட்டியான கிடாரி, காங்கேயம் கிடாரிங்க. 20 மாதமான பல் போடாத கிடாரி, காங்கேயம் கிடாரிங்க. நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி வர முடியாமல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் 100% பண்ணி கொடுத்துட்றோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை கொடுத்தாலும் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த கிடரியில் வந்து நல்ல முறையாக வளர்த்தணும் அப்படின்னா நம்ம கொங்குநாட்டு பகுதியில் நம்ம வாங்கிட்டு போய் வளர்த்துனீங்கன்னா சினம் பண்ணிக்கிட்டிங்கனாலும் நல்ல நல்ல முறையாக உங்களுக்கு நல்ல தெளிவான மாடாக வந்து சேர்ந்துருங்க. நல்ல நைஸ் குவாலிட்டியில் இருக்குது, கொம்பு தலையில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. இன்னும் பல் போடலைங்க. பல் போடாமல் 4 அடி உயரத்தில் இருக்குது. நல்ல பெருவெட்டு மாடாக லட்சணமான மாடாக வந்து சேருங்க. மடிகாம்பு சுத்தம் மல்லிகைப்பூ முட்டு மாதிரி தெளிவான மடிகாம்பு சுத்தம் இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கிடரி நம்ம ஒரு 20 நாளைக்கு முன்னாடி நம்ம பதிவு போட்டிருந்தோம். நண்பர் ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டாங்க. திரும்பி வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து கொண்டாந்து விட்டுட்டாங்க. என்னென்னா பார்க்க முடியல, ஒரு ஆள் இல்லை, சூழ்நிலை அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா திருப்பி கொண்டாந்து விட்டுருக்காங்க. மறு விற்பனை பதிவை போட்டிருக்கிறோம். விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. நம்ம போட்டிருந்த அன்றைக்கி இந்த கடையில் ஆசைப்பட்டு நிறைய கேட்டிருந்தீங்க. அதுக்கு தான் நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறது, மாடுகள் கன்றுகள் வாங்குறதுக்கு முன்னாடி தெளிவாக முடிவெடுத்து உங்களால் பார்த்துக்க முடியுமா எல்லாமே தெளிவுபடுத்தி வாங்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போகிறக்கு வாடகை ஒரு 2,000 ரூபா செலவு, வர்றதுக்கு 2,000 ரூபா செலவுங்க. மாட்டை வந்து நம்ம வந்து அன்னைக்கு போட்ட விலையிலேருந்து குறைச்சி 2-3 ஆயிரம் ரூபா குறைச்சி தான் போட்டிருக்கிறோம். கொடுக்குறதும் 2-3 ஆயிரம் குறைச்சி தான் கொடுக்க போகிறோம். அதனால் ஒரு நஷ்டத்தை வந்து தேவையில்லாமல் நம்ம ஏற்றுக்கூடாது. அதாவது வாங்குறவங்க வேஸ்ட்டாக வந்து ஒரு 7-8,000 வந்து பணம் போகுது வாங்கினவங்களுக்கு. அதனால் வந்து ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக யோசனை பண்ணி பொறுமையாக மாடுகள் கன்றுகள் வாங்க. நம்ம அவசரப்பட்டு வாங்கிடுவோம், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்க்க முடியாது, நம்ம வேலை வெட்டின்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிடுவோம். ஏன்னா கால்நடை அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 3 நேரம் பார்க்கணும், 2 நேரம் தண்ணி வைக்கணும், மாடு என்ன பண்ணுது மேய்ச்சல் அதுக்குண்டான பில்லுகள் வந்து போடணும், வேலை செஞ்சுட்டே இருக்கணும், சாணி எடுக்கணும், இந்த தொந்தரவுலாம் இருக்குங்க. இதையெல்லாம் ஏற்றுக்கிட்டு கால்நடைகள் வாங்கினீங்கன்னா மட்டும்தான் அதை வச்சு நம்ம பராமரிக்க முடியும். அதனால் நம்மளுக்கு ஒரு லாபம் கிடைக்குங்க. இல்லைன்னா மன உளைச்சல் தான் ஏற்படும். அதனால் தெளிவாக சொல்கிறோம், அவசரப்பட்டு மாடு வாங்க வேண்டாம். நாய்க்குட்டி வளர்த்துற மாதிரி மாட்டுக்கன்றுகளை மாடுகளை வளர்த்த முடியாது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்கிறோமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. வேணுன்னா கூப்பிடுங்க, 2 ரூபா முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். அந்த அன்றைக்கி கேட்டவங்க அதிக அளவில் கேட்டிருந்தீங்க, வளர்த்த விரும்புகிறவங்க நிறைய கேட்டிருந்தீங்க, கொடுக்க முடியல. அவசரப்பட்டு வாங்கின நண்பர்கள் கொடுத்துருந்தோம், மீண்டும் வந்து பார்க்க முடியல, கொஞ்சம் விற்று கொடுத்துருங்கன்னு சொல்லி கொண்டு வந்து விட்டுட்டாங்க. வேணுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்த்துருக்கிற மாடுங்க ரெண்டாம் ஈத்து மாடு, கிடாரி, 9 மாதம் சினைங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இப்போ நான் 5 நாள் ஆச்சு. 5 நாளும் தீவனம் தண்ணிக்கு நல்லா வாய் கடிச்சிருக்குங்க. குப்பையில் கொண்டு கட்டினாலும் உறிஞ்சி மூக்கில் உறிஞ்சியாக சாப்பிட்டு போடும். வைக்கோல் சோளத்தட்டு எது இருந்தாலும் அந்த மாதிரி வாய் கடிச்சு நம்ம விலை கொடுத்த மாடுகளுக்கு தீவனம் வாங்கி போடுறோம். அந்த மாதிரி கழிக்காத மாடாக வேணும், நல்லா வாய் கடிசில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு வாய் கடிசு இருக்குது, குணகுணம் இருக்குதுங்க. கடுத்தரில் ஒரு மாடு இருக்கிறதே தெரியாது, அந்தளவுக்கு அமைதியான குணத்தில் இருக்குது. பல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் சேர்ந்து கடைப்பல் முளைப்பாயிருச்சுங்க. ரெண்டாம் ஈத்துங்க, 9 மாதம் சினை, இன்னொரு 10 நாளில் கன்று போடும். சுழி சுத்தமாக இருக்குங்க. காங்கேயம் கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கலாமுங்க. பெண்கள் கறந்தாலும் அணைக்காமல் கறக்கலாம், ஆண்கள் கறந்தாலும் அணைக்காமல் கறக்கலாமுங்க. பொதுவாக மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிறது வித்தியாசமெல்லாம் பார்க்காது. நம்ம கறக்க தெரிஞ்சவங்க யாரு போய் கறந்தாலும் மாடு வந்து கறவைக்கு நிற்குங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு காங்கேயம் கன்றுக்கு கேரண்டி. நேரம் ஒரு 2 to 2.5 litre பால் கன்று போக கறந்துட்டு விடலாம் அப்படிங்கிறதுக்கும் கேரண்டிங்க. 9 மாதம் சினை, இன்னொரு 10 நாளில் கன்று போட்டுக்கும். 4 காம்பில் பால் வர்றதுக்கும் கேரண்டி. தீவனம் அடர் தீவனம் எதையும் கழிக்காமல் சாப்பிட்றதுக்கும் கேரண்டிங்க. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறது ஒரு சில மாடு பார்க்குங்க. ஆனால் இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி எந்த இடம் எந்த புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதுல எதுவுமே பார்க்குறதில்ல. வந்தன்னையிலேருந்து நல்லா மனம் போல் சாப்பிட்டுட்டு இருக்குது. நல்ல மயில மாடுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 58,000 ரூபாய்ங்க. இந்த மாடும் இன்றைக்கி விற்பனையானால் ஆகட்டுமுங்க, இல்லைனாலும் கன்று போட்டு நம்ம சொன்னதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம வீடியோவில் இளங்கண்ணோட கன்று போட்டதுக்கப்புறம் கூட விற்பனை பதிவு போடுவோங்க. சென மாடாக இருக்குது அப்படிங்கிறக்காக பயப்பட வேண்டாமுங்க. இந்த மாடு தெரிஞ்ச இடத்துல தெளிவாக கறந்துட்டு இருந்த மாடு. சென மாடை வாங்கிட்டு நாளைக்கு எதாவது கம்ப்ளைண்ட்னா இவங்க வந்து பணம் கொடுக்க மாட்டாங்க, மாட்டை தான் மாற்றி கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மாடில் கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா நீங்கள் கொண்டாந்து விட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு போயிடலாமுங்க. இல்லை கொண்டாந்து விடக்கூடிய சூழ்நிலை இல்லைனாலும் சொன்னீங்கன்னா நாங்களே வண்டி அனுப்பிச்சி விட்ருவோம். கையில் பணத்தை கொடுத்துட்டு மாட்டை ஏற்றிக்குவோங்க. அதனால் வந்து வேறு எதுவும் மாற்றி நம்ம பேச போகிறதில்ல. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை 58,000 ரூபாய். மாட்டில் அனைத்து வகையான உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கும் கொடுக்குறோம், பால் கறக்கிறதுக்கும் கொடுக்குறோம். சென மாடு தெளிவாக நம்ம தெரிஞ்ச இடத்துல கறந்துட்டு இருந்த மாடு. சென மாடாக இருக்குது அப்படிங்கிறக்காக மாட்டை மிஸ் பண்ண வேண்டாம். ஒரு அமைதியான மாடு வேணும், மயில மாட்டில் சின்ன கொம்பில் தெளிவான மாடு வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இன்றைக்கி மதியம் பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பதிவுகள் வருங்க. அதையும் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து தொடர்ந்து பாருங்கள். தினமும் விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க.